முருங்கைப்பூ முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாமா? ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும். ஒரு சட்டி வச்சுருக்கேன், அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு தா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயமாக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்க முருங்கைப்பூவை பூச்சிகள் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வதக்கினீங்கன்னாவே, சிம்மில் வச்சு வதக்குறீங்கன்னா சூப்பராக வெந்துடும். அப்படி உங்களுக்கு ரொம்ப பெரிய பெரிய பூவாக இருக்குன்னா லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. நான் அப்படியே சிம்மில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு மூணு முட்டை அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உடனே கலரி விடாமல் ஒரு நிமிஷம் விட்டுட்டு கலர்னிங்கன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக சூப்பராக வந்துடும். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து தாளிக்கும் போது பச்சை மிளகா அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.